ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்திருக்கக்கூடிய பூக்களை நம்ம பறிக்கலாம். ஒயிட் கலர் சங்குப்பூ, இவ்வளோ பூக்கள் இன்றைக்கி நம்ம செடியில் இவ்வளோ சங்கு பூக்கள் பூத்திருக்கு. வாங்க மற்ற பூக்கள் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம மல்லிகைப்பூ செடியில் பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பூ. இன்றைக்கி 3 பூ பூத்துருக்கு நம்ம மல்லிகைப்பூ செடியில். இங்கே பாருங்கள், பவள மல்லி. பாருங்க, நம்ம பன்னீர் ரோஸ் முட்டை கொஞ்சம் வாடாமல்லி பறிச்சுக்குவோம். பாருங்க, ரோஸ் செடிக்கு ஒரு முட்டு விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளூ கலர் சங்கு பூவை பார்க்கலாம். பாருங்கள், செடியில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தண்ணி பற்றாக்குறை. அவ்வளோ பூக்கள் இன்றைக்கி நம்ம ப்ளூ கலர் சங்குப்பூவில் பூத்துருக்கு. இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூக்கள் இவ்வளவுதாங்க. மல்லிகைப்பூ, பவளமல்லி, வாடாமல்லி, ப்ளூ கலர் சங்குப்பூ, ஒயிட் கலர் சங்குப்பூ, இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம செடியில் பூத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.